Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பஞ்சு மிட்டாய் சீலகட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா என்ற பாடலை கேட்டதும், அட மாரி செல்வராஜ் இயக்கத்தில வெளியான வாழை படத்துல இந்த பாட்டுக்கு அந்த டீச்சர் என்னமா டான்ஸ் ஆடியிருப்பாங்க தெரியுமா என வைபாகி பல் இழித்தால் நீங்கள் 2K kids. அதுவே இந்த பாடலை கேட்டதும் ஒரு பக்கம் குஷ்பு, மறுபக்கம் ஊர்வசி, நடுவுல நெப்போலியன், அடடடடடடா என்னம்மா குத்தாட்டம் போட்டிருக்காங்கப்பா என துள்ளி எழுந்தால் ஊதவே வேணாம், நீங்க 90s kids. ஆனால் இந்த பாடல் மீண்டும் மீண்டும் வாழைப்படத்தில் ஒலிக்கும் போதெல்லாம் இந்த பாடல் வரிகளை கஷ்டப்பட்டு எழுதிய பாடலாசிரியரும் இயக்குனருமான கஸ்தூரி ராஜாவின் ரியாக்ஷனோ வேறு. அதாவது குஷ்பு, நெப்போலியன், ஊர்வசி குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த பாடலில் மணிவண்ணன் ஓரமாக நின்று சிகரெட் புகையை ஊதி தள்ளிக்கொண்டே ஒரு பார்வை பார்ப்பாரே, அப்படித்தான் இருந்திருக்கிறது கஸ்தூரி ராஜாவின் மனநிலையும். அதுவும் திருட்டு, களவாணித்தனம், பகல் கொள்ளை என அதை அனுமதி இல்லாமல் பயன்படுத்திய புதிய இயக்குநர்களை விமர்சித்த அவரது பேச்சில் இருந்து அப்படி ஒரு கோபம் வெளிப்பட்டிருக்கிறது. அதுவும் அடுத்து வந்த அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தில் வெளியான ஒத்த ரூபாயின் தாரேன் ஒரு வனப்பத்தட்டும் தாரேன் பாடல் பயன்படுத்தப்பட்டிருப்பதற்குத்தான் இதுவரை யாரும் இவ்வளவு ஓப்பனாக கழுவி ஊற்றியதே இல்லையே என்கிற அளவுக்கு கழுவி ஊற்றியிருக்கிறார் கஸ்தூரி ராஜா. அதுவும் அடிக்கடி காப்பிரைட்ஸ், ராயல்டி என சர்ச்சையில் சிக்கும் இசைஞானி இளையராஜா கூட இவ்வளவு ஆக்ரோஷமாக கொந்தளித்திருக்க மாட்டார். அவரையே ஓவர்டேக் செய்யும் விதமாக கொந்தளித்து சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார் ஒத்த ரூபாயும் தாரேன் பாடலை எழுதியவரும் அந்த படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளருமான கஸ்தூரி ராஜா. இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் கஸ்தூரி ராஜா என்றால் இப்போது தெரியாத 2K கிட்ஸுகளுக்கு கூட நடிகரும் இயக்குனருமான தனுஷ், இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் ஆகியோரின் அப்பா என்றால் ஓ அவரா என்று ஆச்சரியப்படுவார்கள். இன்னும் அடுத்த ஜெனரேஷனுக்கு கஸ்தூரி ராஜா ஒரு நடிகர்.
ஆனால் KS Gopalakrishnan, Visu ஆகிய இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து நடிகர் ராஜ்கிரண் மூலம் என் ராசாவின் மனசிலே படத்தில் இயக்குநரானவர் கஸ்தூரி ராஜா. இவர் தொடர்ந்து ஆத்தா உன் கோயிலிலே, நாட்டுப்புற பாட்டு, வீர தாலாட்டு, எட்டுப்பட்டி ராசா, வீரம் விளைஞ்ச மண்ணு, என் ஆச ராசாவே என மண்மனம் மாறாத படைப்புகளை கொடுத்த இன்னொரு பாரதி ராஜாதான் இந்த கஸ்தூரி ராஜா. டூரிங் டாக்கிஸ் தளத்திற்காக நடிகர் சித்ரா லட்சுமணன் நடத்திய நேர்காணலில் இயக்குனர் கஸ்தூரி ராஜா தனது ஆதங்கத்தை ஆத்திரமாக கொட்டி தீர்த்திருக்கிறார். தனது பாடல் வரிகளை தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமலேயே வாழை படத்தில் பஞ்சு மிட்டாய் சீலகட்டி பாடலையும் குட் பேட் அக்லி படத்தில் ஒத்த ரூபா பாடலையும் திருடி பயன்படுத்தி கொண்டார்கள் என்கிற ரேஞ்சுக்கு குற்றம் சாட்டியிருக்கும் கஸ்தூரி ராஜா அந்த பாடல் வரிகளை உருவாக்க அவரது கஷ்டங்களையும் கடின உழைப்பையும் அதற்கு பின்னால் இருக்கும் வலிகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி அவர் கூறும்போது, பொதுவாக என்னுடைய படப்பாடல்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன், அதற்கென்று மெனக்கெடுவேன், அதற்கென்று சிரமப்படுவேன், அதுவும் இளையராஜா சார் கூடவும் தேவா சார் கூடவும் போராடுவேன், மல்லு கட்டுவேன். அதனால்தான் எல்லா படங்களிலும் பாடல்கள் ஹிட். அதுல ஒரு 3 பாடல்கள் அல்லோல கல்லோலப்படுகிறது. அடுத்தது ஒத்த ரூபா தாரேன் பாட்டு. அதுதான் பயங்கரமான பாட்டு. இது சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை என்கிறவர் அதற்கான வலி நிறைந்த பிளாஷ்பேக்கையும் கூறினார். என் ராசாவின் மனசிலே படம் பண்ணின பிறகு இளையராஜா சாருடன் படம் பண்ணவில்லை. 5 படங்கள் தேவா பண்ணினார். தாய் மனசு, சோலையம்மா இந்த மாதிரி படங்கள் போன பிறகு ராஜா சார் இசையில் பாட்டு எழுத வேண்டுமே என தோன்றியது. மௌன மொழிதான் நான் முதலில் பாடல்கள் எழுதியது. அத்தனை பாடல்களுமே ஹிட். ஆனால் ராஜா சார் மியூசிக்கில் ஒரு பாட்டு எழுத வேண்டுமே என்பதால் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்தேன். பாருங்கள், என்ன செய்வது, அவர் அழைக்க மாட்டேங்கிறார். அப்படியென்றால் சொந்த படம் எடுத்து விடுவோம் என கடனை உடனே எல்லாம் வாங்கிக் கொண்டு அவரை போய் 5 படங்களுக்கு பிறகு பார்க்கிறேன். இளையராஜா சாரிடம் படம் பண்ணணும்னே என்றதும் ஒப்புக்கொண்டார். இளையராஜா, கஸ்தூரி ராஜா, என் ராசாவின் மனசிலேவுக்கு அடுத்த படம் என்ன பண்ணலாம் என பைத்தியம் பிடிச்சு போய் சுத்துறேன். கிராமத்தில், அதாவது தேனிக்கு போய் அங்கிருந்து யோசிக்கிறேன். திடீர்னு ஒரு திருவிழா இருக்கு, வாங்க என அழைக்கிறார்கள். போறோம் போறோம், 10-20 கிலோமீட்டர் போறோம். போனால் நள்ளிரவு 12:30 மணி.
அங்கு போனால் அக்கிராமத்து மக்கள் 1000 பேர் சூழ்ந்திருக்கிறார்கள். அப்படியே பனி பெய்யுது, பேசாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். நடுவில் ஏதோ தெருக்கூத்து நடக்கிறது. 12 மணிக்கு மேல் அந்த கரகத்தையெல்லாம் இறக்கி வைத்துவிட்டு 2 குரூப்பாய் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். விடியற்காலை 3 மணி ஆகிவிட்டது. அப்போதும் கூட மக்கள் எழுந்து செல்லவில்லை. அப்போதுதான் நம் மண்ணோட கலாச்சாரம் என்பதை உணர்ந்தேன். என்னடா இது, இத்தனை லட்சம் செலவு செய்து ஒரு பாட்டு எடுக்கிறோம், அந்த பாட்டு வரும்போது எழுந்து வெளியில போயிடுறாங்க, தியேட்டர் உள்ள பெரிய டிராபிக்கா இருக்கு, அப்படின்னா இதுல என்ன இருக்கு? அங்கதான் டைட்டில் பிறக்குது, நாட்டுப்புற பாட்டு. இதைவிட பெஸ்ட் டைட்டில் இளையராஜா சாருக்கு பிடிக்க முடியாதுன்னு தோணுச்சு என ஒத்த ரூபா தாரன் பாடலின் படத்தலைப்பு உருவானதை சுட்டிக்காட்டிய கஸ்தூரி ராஜா அந்த பாடல் உருவானது குறித்தும் கூறியுள்ளார். அந்த கலைஞர்களோடவே திருப்பி திருப்பி பயணிச்சேன். ஒரு 15 நாட்கள் அவர்களோடு சுற்றின பிறகு அதுலதான் ஒத்த ரூபா தாரேன் ஒரு வனப்பு தட்டும் தாரேன் என அவங்க ஒரு இடத்தில் பாடினாங்க. அதுல 2 வரி இருந்தது. இதுதான் என அந்த பாட்டை எழுதி கொண்டு வந்து ராஜா சார் கிட்ட கொடுத்தேன். ஆனா ராஜா சார் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இது வேண்டாம்யா, நிறைய பண்ணிட்டேன் நான், வேற புதுசா பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. அவர்கிட்ட ஒரு வாரம் போராட்டம். அவருக்கு புரிய வைத்து பிறகு புரிந்து கொண்டார். அவர் பண்ணி கொடுத்தது எவ்வளவு பெரிய பில் தெரியுமா? 3000 ரூபாய். அவ்வளவுதான். 3 மணி நேரத்தில் முடிந்துவிட்டது. படம் 365 நாட்கள் ஓடியது. அந்த ஒரு பாட்டுக்காக என கூறி மெய்சிலிர்க்க வைத்தவர் அதற்கு பிறகு அந்த பாடலை எடுக்க அவர் பட்ட கஷ்டங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் சுட்டிக்காட்டினார். ரொம்ப கடுமையான சூழல் அது. காசு கிடையாது, எப்படிடா படத்தை முடிப்பது என்கிற நிலை. அந்த ஒரு பாட்டுத்தான் முடிக்க வேண்டிய பெண்டிங் உள்ளது. குஷ்புவுக்கும் கொஞ்சம் ட்ரையான சீசன், அவங்களுக்கும் நிறைய படங்கள் இல்லை. ஆனாலும் அந்த அம்மா கிட்ட போய் பேசினேன். முதலில் ஸ்ரீவித்யா போட்டு பண்ணியிருந்தேன். கதை வேறு மாதிரி இருந்தது. படம் பார்க்கும்போது எனக்கே மைண்ட் செட் ஆகவில்லை. என்னடா இது, நாம நினைச்சது போல இல்லையே, ஏதோ ஒன்று குறைகிறது என தோன்றியது. நாளைக்கு ரீ ரெக்கார்டிங்னா இன்றைக்கு சொல்றேன் ராஜா சார் கிட்ட, ரீ ரெக்கார்டிங் வேணாம்னே, அப்புறம் பண்ணிக்கலாம், படம் சரியா இல்லைன்னு ஃபேக்டா சொல்லிட்டேன், அவரே புரிஞ்சுக்கிறார். அப்புறம் போய் குஷ்பு கிட்ட விஷயத்த சொன்னேன். அந்த பாட்டு நடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்க காசு இல்லை, உங்களுக்கு காசு கொடுத்தா ஷூட்டிங்கிற்கு காசு இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க, சார் உங்ககிட்ட நான் காசு கேட்கவே இல்லையே என சொன்னார். இன்னைக்கு யாராவது அப்படி சொல்லுவாங்களா? நான் ஃபாரின் போக போறேன், ஒரு நாள் தான் இருக்கு, நீங்க அதுக்குள்ள எடுத்துடுங்க, நீங்க படத்தை முடிச்சிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு கூட பணம் கொடுங்கன்னு குஷ்பு சொல்லிட்டாங்க.
உடனே ஷூட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். 36 மணி நேரம் தலையில் வச்ச அந்த கரகத்தை, அதுவும் சாதாரண கரகம் இல்லை, 3 பக்கங்களும் இரும்பு கிளாம்ப் போட்டு தலையில் 2 பக்கங்களும் அப்படியே நெற்றி பொட்டை இறுக்கி பிடித்துக் கொள்ளும், தலையின் பின்பக்கமும் பிடித்துக் கொள்ளும். கொஞ்சம் நேரம்தான் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் குஷ்புவுக்கு வலி ஆரம்பித்தால் அப்படியே அவங்களோட அசிஸ்டன்ட் அம்மா மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு 36 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணி அந்த சாங்கை முடிச்சு கொடுத்தாங்க. இவ்வளவு சித்திரவதைகள் இருந்தது அந்த வெற்றிக்கு பின்னால். அதுதான் 365 நாள் சும்மா ஓடல, அப்படிப்பட்ட பாட்டுக்குத்தான் ஓடுச்சு. பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி, ஒத்த ரூபாய் தாரேன், தூதுவளை இலைய அரைச்சு, இந்த 3 பாடல்களையுமே நான் தான் எழுதினேன் என டைட்டில் கார்டு போட்டு ஊரெல்லாம் சொல்லணும் போல இப்போ ஆகிடுச்சு. ரெண்டையுமே கூறு போட்டு எடுத்து படத்துல டக்குன்னு வச்சுட்டாங்க. தூதுவளை இலை அரைச்சி பாடல் இன்னும் கண்ணுக்கு தெரியல போல என கோபமாக சிரித்தவர் குட் பேட் அக்லி படத்தில் ஒத்த ரூபா தாரன் பாடலை பயன்படுத்தியதற்கு கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் கூறும்போது, அஜித் குமார் நடித்த குட் பேட் அக்லி ட்ரெய்லர் வந்தது. அதுல பஞ்சு மிட்டாய் சீல கட்டின்னு போட்டிருந்தது. அப்போது எல்லோருமே என்னிடம் உங்கள் பாட்டு வருகிறதே என கேட்டார்கள். அப்போ எனக்கு அது சீரியஸா தோணல, விட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போன் செய்தார்கள், ஏன் லீகலா போக கூடாதா? எனக்கு ஒரு தயாரிப்பாளர் மீது வழக்கு தொடருவதா? ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறார், நம்ம மக்களுக்கு ரொம்ப பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறார், இதற்கு போய் அவர் மீது கேஸெல்லாம் போடக்கூடாது, லீகல் வேண்டாம் என விட்டுவிட்டேன். போக போக பார்த்தால் நிறைய கேள்விகள் வருகின்றன. இப்போது நான் வெளியில் போனால் அஜித் பட பாடல் என ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கஸ்தூரி ராஜா படத்து பாட்டு என இல்லை என வருத்தப்பட்டவர் இது போன்ற பாடல்களை எடுக்கும் போது அந்த பாட்டு உங்களுக்கு தேவை என்றால் ஒரு போன் செய்து கேட்கலாம், வருங்கால இளைஞர்கள் வருகிறார்கள், தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்ல போகிறோம். வேண்டாம் என சொல்ல போவதில்லையே. நமக்கு பேர்தான், நாம பேருக்காகத்தான் போராடுகிறோம். இனிமேல் என்ன சம்பாதிக்கணும்? நம்ம பிள்ளைகள் நன்றாக வளர்ந்து விட்டார்கள். பணத்துக்காக எப்போதும் நான் பேச வரவில்லை. ஒரு போன் செய்து உங்க பாட்டு நல்லா இருக்கு சார், எங்க படத்துல நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலாம் என்கிறவர் குட் பேட் அக்லி படத்தில் அந்த பாடலின் போது என் பெயரை ஏன் போடவில்லை எனவும் கேள்வி எழுப்பி இருக்கிறார். அவர் கூறும்போது, என்னோட பாடல் வரிகள் ஒத்த ரூபா தாரேன் குட் பேட் அக்லி படத்தில் இருக்கிறது, என் பெயர் அதில் இருக்கிறதா? பாடலாசிரியர் என போட்டிருக்கலாம், போடணுமா இல்லையா? போடல. இது என்ன நாகரீகம்? இதுக்குத்தான் ஒத்த ரூபா பாடல் எடுக்கிறதற்கும் படம் எடுக்கிறதற்கும் எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். அவ்வளவு சிரமப்பட்டு ரத்தம் சிந்தி எடுத்துட்டு வந்ததை பொசுக்குன்னு தூக்கி இருக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டு போய்விட்டால் என்ன அர்த்தம்?
சரி, படம் நன்றாக ஓடிவிட்டது, உங்க பாட்டால் ஓடுது சார் என ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே. இரண்டு இயக்குநர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் எங்கு ரைட்ஸ் வாங்க வேண்டுமோ அங்கே ரைட்ஸ் வாங்கித்தான் எடுக்கிறோம் என்கிறார்கள். ஆடியோ ரைட்ஸ் என்று தான் கொடுக்கிறோம். பாடல் வரிகளை பயன்படுத்த யாருக்குமே உரிமை கொடுக்கவில்லை. அப்படி இருக்க ஏன் இதை ஒரு இயக்குனர் டு இயக்குனர், ஒரு சீனியர் என்கிற முறையில் ஒரு வார்த்தை கேட்டால் என்ன தப்பு? ஒரு ஆடியோ லான்ச்சில் கூப்பிட்டு இவர்தான் அந்த சாங்கை பண்ணினார் என சொன்னால் என்ன தப்பு என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கும் கஸ்தூரி ராஜா அத்தோடு நிற்கவில்லை. புதிய இயக்குநர்கள் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும் இல்லையா என அந்த இயக்குநர்களை வெளிப்படையாக இன்னும் வெளுத்து வாங்கியுள்ளார். அதாவது அவர் விமர்சிக்கும் போது, இன்னைக்கு 2025, நான் எழுதிய பாடல் வெளியாகி கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகிவிட்டன. 30 வருடங்களாக என் பாட்டு பசுமையாக இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, இன்றைக்கும் மக்களிடம் பாப்புலராக இருக்கிறது. இப்போது வரக்கூடிய இயக்குநர்கள் 30 வருடங்களுக்கு பிறகு உங்கள் பெயரை சொல்வது போல ஏதாவது கொடுங்கள் என்கிறேன். அதை விட்டுவிட்டு எங்கடா பாப்புலராயிருக்கு என எடுத்து எடுத்து போட்டுக்கொள்வது ஒரு புதுமையான இயக்குனரா? புதுசா வர்றவங்க புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும் இல்லையா? கழைக்கூத்தாடி இப்படித்தான் பாடுறாங்க என சொன்னதுக்கே ஒருத்தம் போட்டா நீ ஏயா போடுற என என்னை பார்த்து கேட்டார் இளையராஜா சார். இத்தனைக்கும் அது சினிமாவில் வரவில்லை, சினிமாவில வேறு மாதிரி வந்திருக்கும், அதுக்கே வேற போடுகிறேன் என்றார். இன்னைக்கு இருக்கிறவங்க ஈஸியா அப்படியே தூக்கி வச்சுக்கிறதுக்கு என்ன களவாணித்தனம்? இது திருட்டுத்தனம் என சொல்லாமல் வேறு என்ன சொல்வது? பகல் கொள்ளை. நாமும் கஷ்டப்பட்ட உழைப்பை இவர்கள் ஈஸியாக அப்படியே வந்து அந்த பாட்டை எடுத்து வை, இந்த பாட்டை எடுத்து வை என 7-8 பாட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு வார்த்தை கேட்டால் என்ன என கேள்வி எழுப்பி வெடித்து சிதறியுள்ளார் கஸ்தூரி ராஜா. மேலும் ஆடியோ ரைட்ஸ் வாங்கியவர்கள் மற்றும் இசையமைப்பாளர்களையும் அவர் விட்டு வைக்கவில்லை. ஆடியோ ரைட்ஸ் என பொதுவாகத்தான் கொடுக்கிறோம், இந்த பாட்டை கொண்டு போய் இன்னொரு படத்தில் பயன்படுத்து என கொடுக்கவில்லை. அட்லீஸ்ட் அந்த ஆடியோ ரைட்ஸ் வாங்கினவர்களாவது நம்மிடம் கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இத்தனை business பண்றதற்கா கொடுக்கிறோம்? அந்த படத்தில் பணியாற்றியவர்கள் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர்கள். ஏன் அவர்களிடம் ஒரு பாட்டு இப்படி வாங்க முடியாதா? 300 கோடி ரூபாய், 400 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒரு நல்ல பாட்டு வாங்குறதற்கு உங்களால் முடியவில்லை என்றால் எத்தனை வருடத்திற்கு சினிமாவில் பயணம் தொடரும்?
நாம் இவ்வளவு நாட்கள் இருப்பதற்கு காரணம், ஒரு படம் எடுத்தால் ராஜா சார் யோசிப்பேன், தெய்வா சார் யோசிப்பேன், நம்ம கலாச்சாரத்திற்குள்ள எவ்வளவோ இருக்கிறது. அப்போ என்னத்துக்கு புது மியூசிக் டைரக்டரை கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்து அவங்கள போடுறீங்க? வேலை வாங்க தெரியல சொல்லி வேலை வாங்குவதற்கு சோம்பேறித்தனமா? ஒன்று, நீயே திங்க் பண்ணி உனக்கு அப்புறம் உன்னை பற்றி சொல்றதற்கான விஷயங்களை அந்த மாதிரி ஒரு படைப்பை கொடுக்க வேண்டும். இல்லையா முறையாக வேண்டுமா? நீங்கள் அவர்களிடம் கேட்டு சார் நான் பயன்படுத்திக் கொள்கிறேன் என பெருந்தன்மையாக கேட்டால் எப்படி இருக்கும்? போங்க என விட்டு விடுவோம். அந்த படத்தில் முழுவதுமாக வருகிறது. பாடலாசிரியர் என போடுங்கள், ஆடியோ லான்ச்சில் கூப்பிட்டு இவர்தான் அந்த பாட்டை எழுதினார் என சொல்லுங்கள். அதெல்லாம் ஒரு பேர்தானே, அதற்குத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேற business செய்யவா தெரியும்? சினிமாதான் தெரியும். தனது மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த மொத்த கோபத்தையும் இந்திய ஏவுகணை தாக்குதல் போல நடத்தியிருக்கிறார் கஸ்தூரி ராஜா. வலி நிறைந்தவர்களின் வாழ்க்கையை வாழை படத்தின் மூலம் படமாக்கி இருக்கிறேன் என கூறிய இயக்குனர் மாரி செல்வராஜ் கஸ்தூரி ராஜாவின் வலிகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? ஏகேன்னா யாரு தெரியுமா? ஏகே ஒரு ரெட் டிராகன் தெரியுமா? ஏகே ஒரு சிங்கம் தெரியுமா? ஏகே ஒரு இன்டர்நேஷனல் கேங்ஸ்டர் தெரியுமா? ஏகே ஒரு மான்ஸ்டர் தெரியுமா என அஜித் பற்றி தெரியுமா தெரியுமா என கேட்டீங்களே, இந்த படம் ஹிட் ஆகுறதுக்கே காரணமான ஒத்த ரூபா தாரே பாட்டை எழுதின பாடலாசிரியர் யார் தெரியுமா என குட் பேட் அக்லி பட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை பார்த்து கேட்டுவிட்டார் கஸ்தூரி ராஜா. இனி மாரி செல்வராஜும் ஆதிக் ரவிச்சந்திரனும் அவருக்கு பதிலை எப்படி சொல்ல போகிறார்கள் என்பதே திரை ரசிகர்களின் எதிர்பார்ப்பு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.